අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி 3/2 பெரும்பான்மையை 61% வாக்குகள் மூலம் பெற்றுள்ளது. 2020ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 3/2 பெரும்பான்மையை 59% வாக்குகள் மூலம் பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி 141 ஆசனங்களோடு தேசிய பட்டியல் மூலம் 18 ஆசனங்களோடு மொத்தமாக 159 ஆசனங்களை பெற்று தனது பெரும்பான்மையை பெற்றுள்ளது. மேலும் ஐக்கிய மக்கள் சக்தி 35 ஆசனங்களோடு தேசிய பட்டியல் மூலம் 5 ஆசனங்களோடு மொத்தமாக 40 ஆசனங்களையும், இலங்கை தமிழரசு கட்சி 7 ஆசனங்களோடு தேசிய பட்டியல் மூலம் ஒரு ஆசனத்தோடு மொத்தமாக 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 2 ஆசனங்களையும் தேசிய பட்டியல் மூலம் ஒரு ஆசனங்களையும் பெற்று மொத்தமாக 3 ஆசனங்களை கைப்பற்றியமை குறிப்பிடத்தக்கது. தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவாகியுள்ளார். இவர் 32,833 வாக்குகளை பெற்றுள்ளார். MES Sumanthiran 15,039 வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவாகியுள்ளார். இவர் 15,135 வாக்குகளை பெற்றுள்ளார். செல்வராஜா கஜேந்திரன் 13,882 வாக்குகளையும், கனகரட்னம் சுகாஸ் 13,692 வாக்குகளையும், யாழ் மாவட்டத்தில் சுயேட்சைக்குழு இலக்கம் 17 போட்டியிட்ட வைத்திய ராமநாதன் அர்ஜுனா 27,855 வாக்குகளோடு ஒரு ஆசனத்தை கைப்பற்றியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து தேர்தல் மாவட்டங்களிலும் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியீட்டிருந்தாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் இலங்கை தமிழரசு கட்சி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது.
2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு இம்முறை அமோகமான வெற்றி கிடைத்திருக்கு. 3 ஆசனங்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த 3 சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெரிவாக இருக்கிறோம். அந்த வகையிலே ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள். துரதிருஷ்டவசமாக 3 ஆசனங்கள் தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று 3 ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, 22 தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும்தான் NPP தோல்வியடையப்பட்டிருக்கிறது. அது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளருடைய ஒரு வெற்றியாக தான் நான் பார்க்கின்றேன். அதே போலதான் இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள். இது ஆரம்பம் மட்டும்தான், இது ஆரம்பம் மட்டும்தான். வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிழரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு. 5 தேர்தல் மாவட்டங்களிலே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிழரசு கட்சி தான். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக, தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாக இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதை இந்த சொல்ல விரும்புகிறேன். அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு, தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது, எங்களுடைய நில அபகரிப்பு, தமிழ் மக்களுடைய காணி அபகரிப்பு நிறுத்தப்பட வேண்டும், தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும். இந்த 4 விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோட மக்களாக நின்று அடுத்த 5 வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மட்டக்களப்பிலே இருந்து உலகம் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நன்றி.
தமிழ் தேசியத்தை இனத்தை முன்னுதாரணமாக கொண்டு செயல்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த தேர்தலில் என்னோடு பயணித்த சக வேட்பாளர்கள் அவர்களின் உறுதியான நிலைப்பாடு, அதோடு மக்களின் உறுதியான நிலைப்பாடு எமது மாவட்டத்திலே வெளிப்பாடாக இருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எமது தமிழ் மாவட்ட மக்கள் செயல்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எமது பயணம் இவ்வாறானது அமையும். எமது தேர்தலை நாம் கூறியது போன்று தடம் மாறாத தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோடு எமது வளங்களும் நிலங்களும் சுரண்டப்படுவதை எதிர்த்து எமது போராட்டம் தொடரும். அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களிலே ஏற்பட்ட மனத்துன்பங்களை மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம். எமது தமிழரசு கட்சியின் வேட்பாளர்கள் இன்று 3 பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினர்.
நுவரெலியா மாவட்டத்தின் முழுமையான முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 1,61,167 வாக்குகள் 5 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,01,589 வாக்குகள், 2 ஆசனம். ஐக்கிய தேசிய கட்சி 64,672 வாக்குகளாகும். யாழ்ப்பாண மாவட்டம் காங்கேசன்துறை முடிவுகளாக இலங்கை தமிழரசு கட்சி 3036 வாக்குகள், தேசிய மக்கள் சக்தி 7566 வாக்குகள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 2111 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 1066 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 1016 வாக்குகள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1472 வாக்குகள், சுயேட்சைக்குழு 17 1878 வாக்குகளாகும். கம்பகா மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 8,98,759 வாக்குகள், 16 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,50,445 வாக்குகள், 3 ஆசனங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 49,516 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 47,512 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 25,939 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 22,439 வாக்குகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக இலங்கை தமிழரசு கட்சி 96,975 வாக்குகள், 3 ஆசனங்கள், தேசிய மக்கள் சக்தி 55,498 வாக்குகள், 1 ஆசனம், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 40,139 வாக்குகள், 1 ஆசனம், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 31,286 வாக்குகள், ஐக்கிய மக்கள் சக்தி 22,570 வாக்குகள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 14,540 வாக்குகளை பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. களுத்துறை மாவட்டம் முழுமையான தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 4,52,398 வாக்குகள், 8 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,28,932 வாக்குகள், 2 ஆசனங்கள், புதிய ஜனநாயக முன்னணி 34,257 வாக்குகள், 1 ஆசனம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 27,072 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 13,556 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 5,00,596 வாக்குகள் 9 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,45,939 வாக்குகள் 2 ஆசனம், புதிய ஜனநாயக முன்னணி 50,889 வாக்குகள் 2 ஆசனம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னி மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 39,894 வாக்குகள் 2 ஆசனம், ஐக்கிய மக்கள் சக்தி 32,232 வாக்குகள் 1 ஆசனம், இலங்கை தமிழரசு கட்சி 29,711 வாக்குகள் 1 ஆசனம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி 21,102 வாக்குகள் 1 ஆசனம், இலங்கை தொழிலாளர் கட்சி 17,701 1 ஆசனம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 6,51,476 வாக்குகள் 12 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,89,394 வாக்குகள் 3 ஆசனங்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 35,236 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 30,073 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 9,999 வாக்குகள், இரண்டாவது தலைமுறை 2,922 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் மாவட்டத்தின் முழுமையான தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 3,31,692 வாக்குகள் 7 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 98,176 வாக்குகள் 2 ஆசனங்கள், புதிய ஜனநாயக முன்னணி 29,961 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 11,248 வாக்குகள், சர்வஜன அதிகாரம் 6,008 வாக்குகள், ஜனநாயக இடதுசாரி முன்னணி 5,851 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 2,75,180 வாக்குகள் 6 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 1,02,958 வாக்குகள் 2 ஆசனங்கள், புதிய ஜனநாயக முன்னணி 11,255 வாக்குகள் 1 ஆசனம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 11,255 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Trincomalee மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 87,031 வாக்குகள் 2 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 53,058 வாக்குகள் 1 ஆசனம், இலங்கை தமிழரசு கட்சி 34,168 வாக்குகள் 1 ஆசனம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 1,81,678 வாக்குகள் 4 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 53,200 1 ஆசனம், புதிய ஜனநாயக முன்னணி 13,353 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. புத்தளம் மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 2,39,576 வாக்குகள் 6 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 65,679 வாக்குகள் 2 ஆசனங்கள், புதிய ஜனநாயக முன்னணி 15,741 வாக்குகள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 14,624 வாக்குகள், ஐக்கிய ஜனநாயக குரல் 9,490 வாக்குகள், நல்லாட்சிக்கான தேசிய முன்னணி 7,083 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மாத்தறை மாவட்டத்தின் இறுதி தேர்தல் முடிவுகளாக தேசிய மக்கள் சக்தி 3,17,541 வாக்குகள் 6 ஆசனங்கள், ஐக்கிய மக்கள் சக்தி 74,475 வாக்குகள் 1 ஆசனம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 9,432 வாக்குகள், புதிய ஜனநாயக முன்னணி 31,009 வாக்குகள் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර GB 3ක් මාසෙටම රුපියල් 547ක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.